எல்லாருக்கும் வீடு, எல்லாருக்கும் வந்து காரு என்பது எங்களுடைய லட்சியம்.
பைக்கு லட்சியம், பைக் இருக்கணும்,
ஆனா பாருங்க, உடனடியா எல்லோருக்கும் வந்து இருசக்கர வாகனம் என்பதெல்லாம் சொல்வதற்க உள்ளபடியே என்ன அண்ணா சொன்னாரே, 3 படி லட்சியம், ஒரு படி நிச்சயம், அதுபோல எதிர்காலத்தில் என்ன இக்காலத்தில் என்ன என்று சொல்வதாகப்படுது.
ஒரு படி.
இடையில கொரோனா காலத்துல கோடிக்கணக்காக பணம் வந்த பொழுது உள்ளபடியே அரசு மருத்துவமனைகள் அப்படி என்ன கீழே தரை முதற்கொண்டு கண்ணாடி மாதிரி இருந்துச்சு. மறுபடியும் இன்றைக்கு உள்ள நுழையும் பொழுது காசை வெட்டு உள்ள வா, சோதனை எடுக்கணும்னா தனி காசை வெட்டு என்று சொல்லும் அளவுக்கு ஊழல் மலிந்து விட்டது. அதைத்தானே நீங்கள் கொள்ளையடிப்பதே கொள்கை என்று vijay சொல்கிறார் என்று எடுத்துக்கொள்வான்ல.
ம் ஓகே.
அதுல போய் சந்திக்கும் பொழுது இப்படி சிந்திப்பான்ல மக்கள்.
ம் ம் ம்
அவன் சந்திக்கிறான் அந்த நெருக்கடியை, அப்பொழுது vijay சொன்னதை சிந்திக்கிறான் என்பதான் வந்துவிடுமே.
ம்
திராவிட முன்னேற்ற கழகம் கவனமா இருக்கணும். நம்ம செய்யறதுக்கெல்லாம் வந்து விஜய்க்கு மேலும் வாக்குகளை கூட்டி கொடுக்கிற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி ஓஹோ முற்போக்கான கட்சி போல சொல்லியிருக்காங்க, அந்த காலத்து பெரியார் அண்ணாவெல்லாம் காட்டுறாங்க என்று நம்பி வந்த வாக்குகளையும் அங்கே தள்ளி விடுற மாதிரி செய்யக்கூடாது.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு TSS mani அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்றைய தினம் காஞ்சியில தவெக தலைவர் vijay அவர்கள் பேசியது பெரிய பேசுபொருளை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு 12 வாக்குறுதிகள் போல ஒன்று கொடுத்திருக்கார். இதெல்லாம் என்னுடைய விஷன் சொல்லி ஒன்று கொடுத்திருக்கார். திமுகவை கடுமையாக வந்து சாடியிருக்கார். முன்னையல் இருக்கிறதை விட இப்போ அதிகமான அந்த வசை அப்படின்றது அதிகமாகி இருக்கு. குறிப்பாக வந்து அவர் சொன்ன விஷயங்கள், திமுகவை வந்து என்னைய தொற்றுக்க கூடாது, என்னுடைய மக்களை வந்து தொற்றுக்க கூடாது, இனிமே நீங்க எப்படின்றத பாப்பீங்கன்னு சொல்லி ரொம்ப ஆக்ரோஷமா பேசியிருந்தார். முதலமைச்சராக இருக்கட்டும், துணை முதலமைச்சராக இருக்கட்டும், யாருமே வந்து நேரடியாக vijay தவெக அப்படின்னு சொல்றது கிடையாது. எல்லாருமே பூடகமா தான் பேசுறாங்க, மறைமுகமான தாக்குதல்கள் தான் நடக்குது. ஆனா அதையே vijay வந்து நம்மளதான் பேசுறாங்க, நம்மளதான் அதிகமா
அது வந்து நீங்க இல்ல நீங்க சொல்வதெல்லாம் வந்து திமுகவினுடைய அதிகாரபூர்வமான பேச்சாளர்கள், தலைவர்கள். நான் மக்களிடம் போய் எட்டுவது எதுன்னு சொன்னா, இன்னைக்கு உள்ள சமூக ஊடகங்கள் மூலமாக எழுத்தாணி நிறுவனத்தினால் உதவி பெறுபவர்கள். சரிதானா? என்ன அதுதான் வந்து போய் எட்டுது மக்களை. அதற்கும் சேர்த்து கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. அதுல இருந்து ஓ அதுல சொல்றானா, நீ வந்தா என்ன செய்ய போறேன்னு சொல்லலையேன்னு உடனடியா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்ன, எல்லாருக்கும் வீடு, எல்லாருக்கும் வந்து காரு என்பது எங்களுடைய லட்சியம்.
பைக்கு லட்சியம், பைக் இருக்கணும்,
ஆனா பாருங்க, உடனடியா எல்லோருக்கும் வந்து இருசக்கர வாகனம் என்பதெல்லாம் சொல்வதற்க உள்ளபடியே என்ன அண்ணா சொன்னாரே, 3 படி லட்சியம், ஒரு படி நிச்சயம், அதுபோல எதிர்காலத்தில் என்ன இக்காலத்தில் என்ன என்று சொல்வதாகப்படுது.
ஒரு படி. ம் ஓகே.
புரியுதுங்களா? ஒவ்வொன்றிலிருந்து கற்றுக்கொள்வது என்பது ஒரு குழாமாக இருக்கலாம், அவர்களுடைய தலைமையின்றிய ஆட்கள் எல்லோருமாக இருக்கலாம்.
ம்
எல்லோரும் சொன்னதை இவர் எடுத்துக்கொள்ளலாம். யாரு சொன்னாலும் கிரகிச்சுக்கிறாருன்னு இருக்குல்ல, ஏங்க, தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் நின்னாருங்க, நிற்கிறாருங்க இந்த முறை.
ம் ஓகே.
இதுவரை நாடாளுமன்ற தேர்தல் ஏன் நிற்கவில்லை? நான் என்ன, நாங்கள் நிற்கவில்லை.
ஆமா.
ஏன்னா அப்போ உள்ளபடியே நின்றலாங்க, நின்றலான்னு ஒவ்வொருத்தர் சொல்றாங்களா? என்னங்க எப்படிங்க நிற்க முடியும்? நம்ம வந்து கவுன்சிலருக்கு உள்ளாட்சிகளில் தான் போட்டிருக்கோம். மக்கள் இயக்கம் சார்பாக, vijay மக்கள் இயக்கம் சார்பாக vijay கொடியை எடுத்துக்கொண்டு தான் என்ன அதிமுகவுக்கும் 2011 என்ன செல்வி ஜெயலலிதாவுக்கு ஆதரவு கொடுப்பது என்பதாக அறிவிக்கும் பொழுது, ஏன்னா அவர்கள் வந்து ஸ்ரீரங்கத்தில் நிற்குவதற்கும் வரும்பொழுது அங்கெல்லாம் வந்து அப்படியே என்ன ஒவ்வொரு இடத்துலையும் உள்ளவர்களுடைய ஏற்பாட்டில் அதை இறங்கி வந்து vijay படம் போட்டு கொடியாம, நான் இப்போ திருச்சி போயிட்டு வந்ததில் அவங்கெல்லாம் சொன்னாங்க நடந்த நகர வரலாறுலாம்.
ம். ஆமா. ஆமா. ம், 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 ம்.
அந்த கொடி நிறைய இருந்தோடனே ஜெயலலிதாவை அந்த vijay கொடியை கொஞ்சம் இறக்குறீங்களா நான் பேசணும் அப்படின்ட்டு அதை தூக்கி பிடிக்காதீங்கன்ட்டு சொன்னாங்களா வாகனத்துல இருந்து.
ம்.
அந்த அளவுக்கு அப்படி இருந்து செயலுக்கு வந்துட்டாங்க.
ஓகே.
புரியுதுங்களா? அப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு அப்பொழுது உள்ள அந்த vijay ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர்களை என்ன கூப்பிட்டு கூப்பிட்டு அன்றைக்கு இருந்தவர்கள் இருக்காங்களே, அன்றைக்கு அதிமுகவில் உள்ள முன்னோடிகள், மாவட்ட செயலாளரோ மாநகர மாவட்ட செயலாளரோ அல்லது இதற்கான சட்டமன்றத்திற்கான வேட்பாளரோ, இவங்கெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு எங்க ஏரியாவில் என்ன vijay ரசிகர் மன்றத்திலிருந்து ஆட்கள்லாம் கூட்டிட்டு வந்துருங்க என்று சொல்கிறார்கள். உங்கள்கிட்ட நாங்கள் நிதி வாங்க மாட்டோம், நாங்கள் தான் வந்து செலவழித்து செய்வோம் என்று இவர்கள் சுயமரியாதையுடன் சொல்கிறார்கள். இல்லை கொடியாவது வாங்கி கொடுப்போம், என்ன கீழே உள்ளவங்களுக்கு என்ன வாங்கி கொடு, இப்படியெல்லாம் வந்து பல்வேறு செய்திகள் கிடைச்சிச்சு. அப்ப அப்பொழுதிலிருந்தே அணி திரட்டி அரசியலில் 2011 ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தாங்க இல்லையா?
ஆமா.
அப்போ அந்த அளவுக்கு ஈடுபட்ட ஒரு வரலாறு என்பது என்ன வருது? 2011 14 ஆண்டுகளாச்சா இல்லையா? அப்போ 14 ஆண்டுகளாக பயிற்சி எடுத்த தொண்டர்கள் ஆயிற்றே, அரசியல் பயிற்சி இல்லை என்று சொல்ல முடியுமா? அப்போ ரசிகர் மன்றத்திலிருந்து பயிற்சி பெற்று வந்திருக்கிறார்கள் என்பதை நேரடியாக திருச்சியில் இருந்து எடுத்துக்கொண்டு வர முடிஞ்சிச்சே என்னால. முந்தா நேத்து எவ்வளவு செய்திகள் கிடைக்க முடியுதே. அப்படி வந்தவர்கள் தான் பக்குவப்பட்டவர்கள் தான். அதை மேலும் பக்குவப்படுத்துவது, மேலும் இன்றைக்குள்ள சூழலுக்கு தகுந்தாப்புல அரசியல் பக்குவப்படுத்துவது என்பதில் தான் இதெல்லாம் வராரு. அப்போ எழுத்தாணி நிறுவனத்தினுடைய உதவி பெறக்கூடியவர்கள் சமூக வலைத்தளத்திலே கண்டா பின்னான்னு பேசும்பொழுது நீங்கள் திமுகவை தாக்குகிறீர்களே தவிர என்ன நீங்கள் என்ன வந்து செய்ய போகிறீர்கள் என்று சொல்லவில்லையே, புதிய கட்சி அதை சொல்ல வேண்டாமெல்லாம் கேட்டு கடுமையாக சொன்னால் நியாயம் தானே என்று கேட்டதற்கும் பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு தான் வரிசையா இந்த 12 என்ன வாக்குறுதிகள் என்பதாக சொல்லும்போது எல்லாருக்கும் நிரந்தரமா வீடு இருக்கணும் அப்படின்னு எழுதியிருக்காருங்க. அதே போல என்ன ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும். இன்னைக்கு உள்ள இளைஞர்களுக்கு அதுதானே.
நடுத்தர வயதுக்காரர்களுக்கும். என்ன அது அதிகமாக வந்ததுனால போக்குவரத்து எவ்வளோ நெரிசல் வருது, எவ்வளோ சிக்கல் வருது. என்ன அவன் மாட்டை உற்பத்தி பண்ணி போட்டுடுறாங்க, இவங்க மாட்டை வந்து லோன் கொடுத்துட்றானுங்க பேங்க்கில், இவனுங்க மாட்டை வாங்கி போட்டுடுறானுங்க. பெரிய தொல்லையாக இருக்கடா இந்த நாட்டில் வந்து மேம்பாலம் எவ்வளோ கட்டினாலும் போக்குவரத்து நெரிசலை போக்க முடியலையே, மெட்ரோ கொண்டு வந்தாலும் போக்க முடியலையே, பறக்கும் ரயில் கொண்டு வந்தாலும் போக்க முடியலையேன்னு நாம வருத்தப்பட்டு பாவம் சுமக்கோம், அது வேற விஷயம். உள்ளபடியே நாம் பொதுமக்கள் தானே அவதிப்படுவது. ஆனால் இந்த ரேட்டில் என்ன ஓடி ஓடி வந்து மோட்டார் பைக் வேணும் தானே சொல்கிறேன். அதான் சொல்றேன்ல, கொஞ்சம் தூறல் விழுந்தாலே இவன் ஒண்ணுக்கு ஒண்ணு முந்திக்கிட்டு அளவு பிளாட்ஃபாரத்துல தானே போறான். மோட்டார் பைக் ஓட்டிக்கிட்டு என்ன ரோட்டில் எங்க போறான்? ரோட்ல போக்குவரத்து நெரிசல்னா என்ன நடைமேடையில தானே போறான். என்ன இதை கண்டெல்லாம் வயித்தெரிச்சல் பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க பொது சனமான சாதாரண சனமான நாம பாதிக்கப்படுவது திராவிட முன்னேற்ற கழகம் இல்ல, பொது சனம் தான். அது அப்படி பண்றா, அதை இவர் கொடுத்துட்டாரு அதையும். அதே போல அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா கார் வாங்குற அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்துவோம்னு தொலைநோக்கு பார்வையா அண்ணா 3 வழி நிச்சய லட்சியம் சொன்ன மாதிரி. அதே போல வந்து என்ன வீட்டில் உள்ள ஒவ்வொருவரும் வந்து டிகிரி படிச்சிருக்கணும் அப்படின்ட்டு. அதாவது படிப்பு என்பது நம்ம மக்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. நிதிஷ்குமார் வெற்றி பெற்றதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்று கடைசி கிராமம் வரை அந்த கல்வியை கொண்டு செலுத்துவது என்பதில் அந்த ரைட் டு எஜுகேஷன் என்று சொல்லக்கூடிய சட்டம், கல்விக்கான உரிமை என்ற சட்டம், அதன்படி வாங்கிய தொகைகளை கீழே வந்து பள்ளிக்கூடம், ஆரம்ப பள்ளிக்கூடங்கள் கிராமங்களில், அதை தாண்டி வந்து உயர்நிலை பள்ளிகள் என்பதாக கொண்டு வந்து கட்டியிருக்கிறார் என்பதும் பொழுது கல்வி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு 7.5 கோடி தமிழ் மக்களுக்கும் 140 கோடி இந்திய மக்களுக்கும் புரியும் இன்றைக்கு சூழல். அதை செய்ய முடியவில்லையே, கல்வியில் நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்க முடியலையே என்று வருத்தப்பட்டு பாவம் போறவர்களுக்கு தான் இந்த என்ன இருக்கணும், எல்லோரும் டிகிரியாவது படிச்சிருக்கணும் ஒவ்வொரு வீட்லையும் என்று சொல்வது. இப்படி என்ன அதே மாதிரி வீட்டுக்கு ஒருத்தருக்கு வந்து நிரந்தரமான வருமானம் வரணும் என்று சொல்வதும், வேலை வாய்ப்பை உருவாக்கணும், அதற்கு தகுந்தாப்புல கல்வியில் வந்து சீர்திருத்தம் செய்யணும் என்பதை வந்து தனிச்சு சொல்றாரு. அதாவது தேசிய கல்விக் கொள்கை என்ற பாஜகவினுடைய காவி கொள்கையை காவியை மட்டும் வண்ணத்தை மாற்றி அந்த இடத்தில் இரு வண்ணத்தை போட்டுவிட்டால் என்ன அது வந்து என்ன நம்மூர் மாநில கொள்கை ஆகிவிடும் என்ற கதை பண்ணினாலும் அம்பலமாயிருது. இன்னைக்கு மக்கள் கல்வி கூட்டு இயக்கம்னு சொல்லி அனைத்து கல்வியாளர்களும் சேர்ந்து, அனைத்து பேராசிரியர்களும் சேர்ந்து, அனைத்து ஓய்வு பெற்ற பேராசிரியர்களும் சேர்ந்து ஒரு பெரிய இயக்கமே நடத்திக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். நிறைய மக்களுக்கு தெரியாது, இவர் சொல்லும் போது தான் தெரியும். இப்படியாக என்ன அதே போல வந்து அரசு மருத்துவமனைகள் வந்து நம்பி செல்லும் அளவுக்கு மக்கள் இருக்கணும். நம்பி செல்ற அளவுக்கு இருக்கானா? இடையில கொரோனா காலத்துல கோடிக்கணக்காக பணம் வந்த பொழுது உள்ளபடியே அரசு மருத்துவமனைகள் அப்படி என்ன கீழே தரை முதற்கொண்டு கண்ணாடி மாதிரி இருந்துச்சு. மறுபடியும் இன்றைக்கு உள்ள நுழையும் பொழுது காசை வெட்டு உள்ள வா, சோதனை எடுக்கணும்னா தனி காசை வெட்டு என்று சொல்லும் அளவுக்கு ஊழல் மலிந்து விட்டது. அதைத்தானே நீங்கள் கொள்ளையடிப்பதே கொள்கை என்று vijay சொல்கிறார் என்று எடுத்துக்கொள்வான்ல. அதில் போய் சந்திக்கும் பொழுது இப்படி சிந்திப்பான்ல மக்கள், அவன் சந்திக்கிறான் அந்த நெருக்கடியை, அப்பொழுது vijay சொன்னதை சிந்திக்கிறான் என்பதான் வந்து விடுமே. நான் என்ன சொல்ல வரேன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் கவனமா இருக்கணும். நம்ம செய்யறதுக்கெல்லாம் வந்து விஜய்க்கு மேலும் வாக்குகளை கூட்டி கொடுக்கிற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி ஓஹோ முற்போக்கான கட்சி போல சொல்லியிருக்காங்க, அந்த காலத்து பெரியார் அண்ணாவெல்லாம் காட்டுறாங்க என்று நம்பி வந்த வாக்குகளையும் அங்கே தள்ளி விடுற மாதிரி செய்யக்கூடாது. ஏன்னா ஓய்வு பெற்ற 10 அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள், இப்பொழுதுள்ள அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் எல்லோரும் சேர்ந்து கொடுக்கக்கூடியதே என பழைய ஓய்வூதியத்தை திருப்பி கொண்டு வா. தேர்தலுக்கு முன்னால் எதிர்கட்சி தலைவராக இருந்து கொண்டு mk stalin அவர்களே, நீங்கள் வந்து 309வது வாக்குயில் அதை உத்தரவாத வாக்குறுதி கொடுத்தீர்கள், அந்த உத்தரவாதத்தை செய்யவில்லை என்பதால் இப்ப 2 நாள் முன்னால் ஆயிரக்கணக்கான பேர் சென்னையில் ஊரில் வந்துட்டேன். மறுபடியும் டிசம்பர்ல வந்து பெரிய அளவுக்கு வர போறாங்க, ஜனவரியில் பெரிய அளவுக்கு லட்சக்கணக்கான போராட போறாங்க. அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களும் சங்கங்களில் தான் இருக்கிறார்கள். சங்கங்களை எல்லாம் இடதுசாரி கட்சிகள் தானே கொண்டு வருகின்றன. இடதுசாரி கட்சிகளை எல்லாம் நாங்கள் அறிவாலயத்திற்கு கட்டி போட்டு விட்டோமே என்று அறிவாலயத்தினுடைய தலைமை நம்பினாலும் அது அப்படியே உடைச்சுக்கிட்டு ஒரு 30 விழுக்காட்டுக்காரங்க வெளியே வந்தவங்க இப்படி செஞ்சுட்டு இருக்காங்க. நேரில் பார்க்குறோம். அவர்களும் என்ன பண்றாங்கன்னா, இந்த SIR பற்றி என்ன மாநாடு முதற்கொண்டு போராட்ட ஆயத்த மாநாடுன்னு திருச்சியில் நடத்தாங்க. நான் கூட போயிட்டு வந்தேன் பேச சொன்னதுக்கு. SIR வந்து எவ்வளவு ஆழமானது ஆபத்தானது என்ற விஷயங்களை வந்து அதுல வந்து உரையாடினோம். இந்த அளவுக்கு. அதே மாதிரி என்ன பருவமழை காலத்தில் அது வந்து உள்ள விஷயத்தை சொல்றாரு. வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்படாமல் இருக்க உண்மையான ஒரு பாதுகாப்பு திட்டத்தை உருவாக்கணும்னா இதற்காகத்தான் என்ன திருப்புகழ் IAS தலைமையில் முன்னாள் தலைமை செயலாளராக இருந்த இறையன்பின்டி அண்ணன் பிரதமர் அலுவலகத்தில் இருந்தவர், அவரை இங்கே வரவழைத்து அவர் தலைமையில் ஒரு குழுவை போட்டு வெள்ளம் வராமல் சென்னையை பாதுகாப்பது எப்படி என்பதற்காக ஒரு திட்டத்தை கொடுத்தீர்களே முதல்வரே.
4000 கோடி என்னாச்சு?
4000 கோடி அதற்காக போட்டோம்னு. இந்த முறை மழை கொஞ்சம் விழுந்தாலே எல்லா தெருவும் தண்ணியா நிக்க 4.75 ஆண்டு ஆயிடுச்சு ஆட்சிக்கு வந்து. அவருடைய சொந்த தொகுதி கொளத்தூரிலேயே அப்படி தோண்டி போட்டதெல்லாம் மாணவ மாணவிகள் போகவிடாமல் இருந்தது. இப்பொழுதும் முக்கிய சாலைகளில் தான் 4.5 ஆண்டுகள் கழித்து சாலை ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. ஆனால் அதில் வீடுகளுக்கு செல்லக்கூடிய தெருக்கள் எல்லாம் தண்ணி தேங்கி நிற்கிறது அந்த தொகுதியிலேயே. எண்ணி பார்க்க வேண்டாமா? இதைத்தானே சுட்டி காட்டுகிறார். அப்போ அதில் பாதிக்கப்படுபவர்கள் இவரை நினைப்பாரு. இப்படியாக மட்டும் இல்லாம அதே போல மீனவர்கள், நெசவாளர்கள், எல்லோருடைய அரசு ஊழியர்கள் கருத்துக்களை எல்லாம் கேட்டு நாங்க பாதுகாப்பாக வளர்ச்சி திட்டம் கொண்டு வரோங்க. அப்போ நான் சொன்ன இந்த கலகம் உங்க பூரா கேட்பாரு. ப்ளூ பிளாக் திட்டம் என்று சொல்லி போட்டு, நீல என்ன கொடி திட்டம் என்று சொல்லி போட்டு ஒன்றிய அரசு சொன்னதை அப்படியே அமுலாக்கி தமிழ்நாடு எங்கும் மீனவர் பகுதிகளில் மீனவர்களை கடலுக்கு செல்ல விடாமல் CRZ zone என்று சொல்லக்கூடிய கோஸ்டல் ரெகுலேஷன் ஜோன் என்று சொல்லக்கூடிய கடலோர ஒழுங்குபடுத்தல் திட்டத்தை என வழி நடத்தாமல் மீனவர்களை கடலுக்கு செல்ல விடாமல் தடுக்கக்கூடிய சுற்றுலாவில் கோடிக்கணக்கான பணம் வேண்டும் என்ற ஒன்றிய அரசினுடைய பேராசை, சாதாரண ஆசை இல்லை, அதை அப்படியே அமுலாக்குவதை செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக அரசை கண்டு நொந்து நூலாய் போயிருக்கிறாங்க மீனவர்கள். அவர்களிடம் அந்த விஷயங்களையும் கேட்டறிந்து இவர் வளர்ச்சி திட்டம் என்று வகுப்பார் போல் இருக்கு, அதெல்லாம் கூடாதுன்னு.
ம்.
மீனவர்களுடைய பங்களிப்புடன் தான் என்ன கடலோரத்தில் திட்டங்கள் கொண்டு வர வேண்டும் என்று கூட நாளை vijay சொல்லிவிட்டார்னா ஏக சந்தோஷத்துல 13 மாவட்டமும் இவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்கள் அணி திரள்வார்கள் என்பதும் உண்மையாகிவிடாதா? அதே போல தானே வந்து தொழில் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்றாரு இவர். வந்து ஏற்கனவே இருக்கும் கம்பெனிகளை தானே என்ன விரிவாக்கம் செய்வது என்பதோ, மூடிவிட்டு போனவனை திருப்பி திறப்பது என்றோ புதிய மூலதனமா என்ற கேள்விகளும் வரத்தானே செய்யும்.
ம்.
ஆந்திராவுக்கு போயிருச்ச ஒரு முக்கிய கம்பெனி என்பதும் வரும் தானே. இப்படியெல்லாம் என்ன ஒவ்வொன்றும் சட்ட ஒழுங்கை என்று சொன்னா சட்ட ஒழுங்கு என்பது எந்த அளவுக்கு மெத்தப்பெட் தான் எங்கு பார்த்தாலும் இருக்கிறது, போதை மருந்து தான் எங்கு பார்த்தாலும். ஒரு கல்லூரி ஆசிரியர் சொல்றாருங்க, தற்செயலா பார்த்தேன், என்னுடைய மாணவர்களுக்கு அவர்கள் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த பெஞ்சு அதுக்கு கீழே பூரா அந்த வெள்ளை வெள்ளை புள்ளியா இருந்தது, இந்த மெத்தப்பெட்டை எல்லா பேருமே பயன்படுத்துறாங்கன்னு. இப்படி பள்ளி கல்லூரி மாணவர்கள் எல்லாம் இப்படி செய்வதனால் தானே வைகோ அதை எதிர்த்து என்ன திருச்சியில் இருந்து மதுரை வரை, மதுரையில் இருந்து திருச்சி வரைன்னு ஒரு போராட்டம், அதற்கு முதலமைச்சரையே சாட்சியாக ஆக்கி விட்டாரு, அவரே வந்து திறந்து வைக்க போறாருன்னு.
ம்.
இந்த அளவுக்கு போனதை தானே கொள்கையை சொல்கிறார். அப்பொழுது என்ன செய்வேன் என்று சொல்வதிலும் அரசியல் இருக்கிறது, கொள்கை இருக்கிறது, மக்கள் நலன் சார்ந்திருக்கிறது. நாளைக்கு வந்த பிறகு தப்பு பண்ணா நம்ம கேட்க போறோம், அது வேற விஷயம்.
ம்.
இன்றைக்கு உள்ள சூழலில் கேட்கிறார் என்பது நியாயம் என்று கருத போறோம் என்பது இன்றைய விஷயம். அதனால் அரசியல் இல்லை, கொள்கை இல்லை, தற்குறி என்று சொன்னதெல்லாம் திருப்பி அடிக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டியது.
ம். ஒட்டுமொத்தமாக இந்த ஸ்பீச் அப்படின்றத நீங்க எப்படி?
இல்ல, அதுதான் நான் சொன்னேன்ல, இது அறிவியல் ரீதியாக கவனமாக அனுபவங்களில் இருந்தும் படிப்பினைகளில் இருந்தும் எடுத்து எதை சொல்ல வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும், எதற்காக சொல்ல வேண்டும், எந்த முறையில் சொல்ல வேண்டும், அது போய் எட்டுமா, மக்களிடம், கடைசி மக்களிடம் போய் எட்டச் செய்ய வேண்டும் என்பதில் அது தொகுக்கப்பட்டுள்ளது, வகுக்கப்பட்டுள்ளது, எழுதப்பட்டுள்ளது, தயாரிக்கப்பட்டுள்ளது.
ம். ம்.
அதை ஒரு சிறந்த நடிகராக உள்வாங்கி கொண்டு எப்படி படத்தை கதையை கேட்பாராங்க, கேட்டு அசிஸ்டன்ட் டைரக்டரும் டைரக்டரும் வந்து கதை சொல்லும் போது கதையை கேட்டுட்டு அப்படியே போய் அந்த வசனங்களை கேட்டுட்டு திருப்பி தாளை எடுத்து பார்க்காம கட கட கடன்னு பேசுவாருங்க அப்படின்னு vijay பற்றி திரைத்துறையில் உள்ளவங்க நமக்கு சொல்றாங்க.
ஆ. ம்.
இந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சியையும் நடத்தி விட்டார் என்பதனால் அவருக்கு வெற்றி தான் என்பதாக வெற்றி கழகத்தினுடைய வெற்றியை ஈட்டியிருக்கிறார் என்பதுதான் பார்க்கணும்.
ம். கண்டிப்பா சார். அடுத்தடுத்த நிகழ்வுகளில் தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.